வணக்கம் மக்களே, சொன்னோம்னா எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான நாலாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நம்ம Divya கணேஷ் அவர்கள் எல்லாரையும் உட்கார வச்சு சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தத்துல வீட்டுக்குள்ள போன அந்த நாலு ஒயில் கார்டுமே தனித்தனியா ஒரு சம்பவத்தை தான் பண்ணிருக்காங்க. அந்த பிரச்சனை அண்ட் சாண்ட்ரா மட்டும் எல்லாரும் வெளியே நிப்பாட்டி வச்சு ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணிருக்காங்க. மற்றபடி நம்ம அமித் அண்ட் Divya கணேஷ் ரெண்டு பேருமே லிவிங் ஏரியால உட்கார வச்சு நார்மலா எல்லாரும் பத்தி ஏதோ கருத்துக்களை மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இதுல Divya கணேஷ் ரொம்ப தெளிவா ஒரு கேம் விளையாடுறாங்க. பெருசா ஆட்டிடியூட் காமிக்கல, நல்லா கவனிச்சுன்னா உங்களுக்கு தெரியும், பெருசா ஆட்டிடியூட் காமிக்கல, நார்மலா பேசிட்டு அப்படி நார்மலா குத்தி விட்டு போறாங்க. முக்கியமா எப்படின்னா, நீங்க இந்த வீட்டுக்குள்ள பண்ற விஷயங்கள் நிறைய தப்பா தான் இருக்கு, அது உங்களுக்கு தெரியாம பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க பண்ற விஷயங்கள் நிறைய தப்பு தான் அப்படின்ற மாதிரி குத்திட்டு போயிருக்காங்க. அதுல விஜே பாருக்கு எப்படி குத்துனா உரைக்கும், தண்ணி பழத்துக்கு எப்படி குத்துனா கோவம் வரும், இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப தெளிவா எடுத்து பயங்கரமா குத்திருக்காங்க. அது என்னென்ன விஷயங்கள், அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட சம்பவங்கள் பண்ணதா கேள்விப்பட்டேன். என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கறத மொத்தமா பார்க்கலாம். சோ வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை தட்டிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ ஒரு பத்து பேருக்கு போய் சஜஸ்ட் பண்ணிவிடும். சோ பார்த்து தட்டி விடுங்க நண்பர்களே. ஓகே, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? Divya கணேஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே லிவிங் ஏரியால உட்கார வச்சு எல்லாரையும் பத்தி ஒரு பொதுவா ஒரு கருத்துக்களை வைக்கிறாங்க. என்னன்னா, இந்த வீட்டுக்குள்ள இருக்க நம்ம எல்லாருக்குமே டிசிப்ளின், டெக்கோரம், அதுக்கடுத்து என்னதோ ஒரு சொல்லியிருந்தாங்களாப்பா, டிக்னிட்டி, இது எல்லாமே இருக்கணும்ல. இதெல்லாம் எங்க போச்சு? இதெல்லாம் இந்த வீட்டுக்குள்ள பார்க்க முடியல, அதெல்லாம் நமக்குள்ள இருக்க வேண்டிய விஷயம் இல்ல, அதெல்லாம் எங்க போச்சு அப்படின்னு மாதிரி கேட்கறாங்க. கரெக்ட் தானே? வீட்டுக்குள்ள இருக்கிற ஒருத்தனுக்குமே டிசிப்ளின் இல்ல, டெக்கோரம் இல்ல, அது மட்டும் இல்லாம அந்த டிக்னிட்டி அப்படிங்கிறது சுத்தமா இல்ல. ஏன்னா எல்லாருமே எதேதோ பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா அவங்க தான் கரெக்ட் அப்படிங்கிறத காட்டுறதுக்காண்டி ரொம்ப இறங்கி நிறைய விஷயங்களை பண்றாங்க. ரொம்ப இறங்கி அடுத்தவங்கள ரொம்ப மட்டம் தட்டி பேசுறது, முக்கியமா டிசிப்ளினே இல்லாம இந்த பிக் பாஸ் வீட்டை சுத்தமா மதிக்காம அவங்க இஷ்டத்துக்கு ஒரு சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அதை தான் அக்கா குறி வச்சு ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதுதான் அந்த பாடம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போனீங்களா அக்கா? ம், முதல் ப்ரமோல சொல்லியிருந்தாங்க வீட்டுக்குள்ள நிறைய பேருக்கு பாடம் எடுக்க வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு, இதுதான் அந்த பாடம் போல. அது மட்டும் இல்லாம அடுத்ததா அக்கா வந்து பார்வை ரொம்ப தெளிவா ஒரு அட்டாக் பண்றாங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த விஷயம் வந்து பார்வை பயங்கரமா குத்தி இருக்கும். என்னன்னா, பார்வை உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வெளியே எப்படி இருந்தீங்கன்னு எனக்கு தெரியும். வெளியே நீங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணுவீங்க, என்ன மாதிரி விஷயங்களுக்கு குரல் கொடுப்பீங்க, எப்படிலாம் பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும். பட் இந்த வீட்டுக்குள்ள வந்து நீங்க அந்த விஷயத்தெல்லாம் மறந்துட்டீங்களோ, இந்த வீட்டுக்குள்ள வந்து எங்கெங்க எப்படி பேசணும், என்ன மாதிரி விஷயங்களை பேசணும், என்ன வார்த்தைகளை யூஸ் பண்ணணும், இந்த விஷயத்தெல்லாம் மறந்துட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க. வெளியே இருந்த பார்வை எங்க, வெளியே பார்த்த பார்வை இந்த வீட்டுக்குள்ள இல்ல அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இதை நம்மளுமே ஒரு வீடியோல கேட்டிருப்போம். என்னன்னா, வெளியே இருந்த பார்வை வந்து இந்த சொசைட்டிக்கு பயங்கரமா குரல் கொடுத்த ஒரு நபர். வெளியே சின்னதா ஒரு தப்பு நடந்தா கூட அதை எடுத்து பயங்கரமா பேசி பயங்கரமா கொந்தளிக்கிற ஒரு நபர். அது மட்டும் இல்லாம வெளியே வந்து பெண்களுக்கு ஆப்போசிட் ஏதாவது விஷயம் நடந்துட்டா கூட டப்புன்னு குரல் கொடுத்து சண்டைக்கு போற ஒரு நபர். இந்த வீட்டுக்குள்ள ஒரு பொண்ணுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, தான் மட்டும்தான் சரியா இருக்கணும். அது மட்டும் இல்லாம தனக்கே தான் நடந்துட்டா கூட ஆப்போசிட்ல இருக்க ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி, ஒரு ஆணா இருந்தாலும் சரி, எல்லாரையுமே மட்டம் தட்டி தரக்குறைவான வார்த்தைகளை யூஸ் பண்ணி போட்டு அட்டி மிதிச்சிட்டு இருக்காங்க. இதை தான் நம்மளும் கொஸ்டின் பண்ணியிருந்தோம். அப்ப வெளியே இருந்த பாரு ஃபேக்கா, வெளியே இருந்த பாரு வந்து சொசைட்டிக்காக தன்னை அப்படி ஒரு விஷயமா தன்னை வந்து அப்படி காட்டிக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் வச்சிருந்தோம். அதே தான் வீட்டுக்குள்ள போய் நம்ம Divya கணேஷ் அவர்களுமே வைக்கிறாங்க. ஸோ இது ஒரு நல்ல ஒரு கொஸ்டின். எனக்கு தெரிஞ்சு இது வந்து அவங்கள பயங்கரமா குத்தி இருக்கும். ஏன்னா வெளியே அவங்க ஒரு விஷயத்தை மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க, ஓகேவா? வெளியே அவங்க ஒரு விஷயத்தை மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த வீட்டுக்குள்ள போய் அந்த விஷயம் மொத்தமாக உடஞ்சிட்டு எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் விஜே பாரு அதை யோசிச்சு யோசிச்சு நிறைய விஷயங்களை மாற்ற ட்ரை பண்ணுவாங்க. அப்படி மாற்றினாங்கன்னா விஜே பாருக்கான கேம் வந்து லைட்டாக மாறும். அப்படி மாற்றாம ஏய் போவாங்கடா நீங்கள் என்னமோ சொல்லுங்க அதெல்லாம் நான் கேட்கணுமா, நான் இப்படி தாண்டா ஆட்டம் ஆடுவேன், வெளியே போய் இது எப்படி மாற்றினு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கான கேம் அப்படியே தான் இருக்கும். கண்டிப்பாக வரப்போகிற வாரங்களில் Divya அவர்கள் வந்து விஜே பாருக்கான பிளாக் லிஸ்ட்ல போயிருவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது அக்கா வந்து பொதுவாக இன்னொரு கருத்தை வச்சுட்டு diwagar அட்டாக் பண்றாங்க. இந்த வீட்டுக்குள்ள இருக்க நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு வகையில தகுதியான ஆட்கள் தான், ஓகேவா? தகுதியான ஆட்கள் தான். அதனால தான் இந்த வீட்டுக்குள்ள இருக்கும். அதை முத புரிஞ்சுக்கோங்க. அதனால திவாகரனே நீங்க இந்த வீட்டுக்குள்ள யாருமே தகுதி இல்லைன்னு சொல்லக்கூடாது. முக்கியமா உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா, இந்த வீட்டுல இருக்க எல்லாருமே உங்களுக்கு தகுதி இல்லாத ஆள் மாதிரி தோணுச்சுன்னா, உங்களோட தகுதிக்கு உங்களோட தகுதிக்கும் கீழே இருக்க ஆட்கள் மாதிரி தோணுச்சுன்னா நீங்க இந்த வீட்டுல இருக்க வேணாம், இப்பவே பிக் பாஸ் சொல்லிட்டு வெளியே கிளம்பிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. தண்ணி பழத்துக்கு அள்ளு விட்டுருச்சு. ஆஹா என்னடா இது, வர்ற எல்லாரும் நம்மளே அட்டாக் பண்றாங்க, அப்ப நம்ம தான் தப்பா, அப்ப நம்ம தான் நம்ம ரைட்டு நினைச்சிட்டு சுத்தணுமான்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசிச்சுட்டு இருப்பாங்க. நான் சிம்பிளா சொல்றேன், இந்த வீட்டுக்குள்ள என்னதான் விஜே பாரும் தண்ணி பழமும் மாத்தி மாத்தி பயங்கரமா கத்தி எல்லாரையும் டவுன் பண்ணாலுமே அவங்க மேலே ஏகப்பட்ட மிஸ்டேக்ஸ் இருக்கு, ஓகேவா? ஏகப்பட்ட மிஸ்டேக்ஸ் இருக்கு. விடுற வார்த்தைகளாகட்டும் அவங்க செயல்களாகட்டும் எல்லாமே தப்பு இருக்கு, எல்லாத்துலயுமே தப்புகள் இருக்கு. அந்த விஷயத்த வைல்ட் கார்டு உடைக்கிறாங்க. இதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கான கேமை லைட்டா மாத்திக்கிட்டாங்கன்னா சத்தியமா சொல்றேன் விஜே பார் diwagar வந்து தடுக்கவே முடியாது. பல நாட்கள் இந்த வீட்டுக்குள்ள இருப்பாங்க. இல்ல அதை மாத்திக்காம திருப்பி அதே விஷயங்களை பண்ணாங்கன்னா வைல்ட் கார்டு அவங்க கையில வச்சிருக்க எல்லா குண்டையும் உள்ள போடுவாங்க. ஏன்னா வைல்ட் கார்டு இந்த வீட்டுக்குள்ள எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு உள்ள போயிருப்பாங்க. யாரை பத்தி என்ன பின்னாடி பேசியிருக்காங்க, என்ன மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணியிருக்காங்க, யார் யாரை எப்படி அட்டாக் பண்ணியிருக்காங்க, யார் யாரை எப்படி யூஸ் பண்ணி கேம் விளையாடுறாங்கிற எல்லா விஷயமே அவங்க கையில இருக்கும். ஸோ வீட்டுக்குள்ள இருக்க அந்த தண்ணி பழம் நம்ம விஜே பாரு இவங்கெல்லாம் அவங்களுக்கான கேமை லைட்டா மாத்திக்கிட்டாங்கன்னா ஓகே, இல்லைன்னா கண்டிப்பா வரப்போற நாட்கள்ல பலத்த அடி வாங்குவாங்க அப்படிங்கிறது உண்மை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுல Divya கணேஷ் அவர்கள் மேல எனக்கு ஒரு சின்ன நம்பிக்கை வந்திருக்குப்பா. ஏன்னா ஓகேவா பேசுறாங்க, கரெக்டான கருத்துக்களை குத்துறாங்க. ஏன்னா குத்துற மாதிரி பேசுறாங்க, ஓகேவா? பேசுறதுலயும் குத்துற மாதிரி பேசுற டிஃபரெண்ட் இருக்கு. அக்கா வந்து குத்துற மாதிரி பேசுறாங்க, அதான் யோசிக்க வைக்கிறாங்க. அவங்க அவங்க மேல தப்பு இருக்கு அப்படிங்கறத அவங்களே யோசிக்க வைக்கிறாங்க. இப்ப விஜே பாரு கண்டிப்பா யோசிப்பாங்க. ஏன்னா விஜே பாருக்கு நல்லா தெரியும், அவங்க ஒரு ஒரு விஷயத்தை வெளியே செட் பண்ணியிருந்தாங்க, ஓகேவா? வெளியே வந்து சொசைட்டிக்கு குரல் கொடுக்குற ஒரு நபரை அவங்கள செட் பண்ணி வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது வீட்டுக்குள்ள வந்த Divya கணேஷ் இந்த விஷயத்தை உடைக்கிறனால இப்போ விஜே பாரோட மைண்ட்ல என்ன இருக்கும்னா, அப்போ நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பர்சனா வெளியே தெரியுறோமா, அப்ப நம்ம வெளியே உருவாக்கி வச்சிருந்த அந்த ஒரு விஷயம் உடஞ்சிட்டா, அப்ப அந்த விஜே பாரு இல்ல, இப்ப வேற ஏதோ விஜே பாரு தான் வெளியே தெரியறான்னு சொல்லிட்டு கண்டிப்பா யோசிப்பாங்க. அந்த யோசிக்கிற விஷயம் தான் அவங்களுக்கான கேமை மாத்தும். ரெண்டாவது தண்ணிப்பழம். தண்ணிப்பழம் இப்ப முடிவு பண்ணியிருப்பார், ரைட். அப்ப இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஓரளவு தகுதியான ஆட்கள் தான், ஓரளவு இல்ல எல்லாருமே உங்களோட நல்ல தகுதியான ஆட்கள் தான். பட் அவருக்கு அவரே தகுதி இல்லை தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு சுத்துவாப்ல. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது இதுதான் அவருக்கான பனிஷ்மெண்டா இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது, Divya கணேஷ் வந்து தண்ணி பழத்தை வீட்டுக்கு வெளியே படுக்க வச்சதா, அது அது என்ன கதைன்னுலாம் தெரில. ஒரு டாஸ்க் மாதிரி வச்சிருக்காங்களா இல்லை வேற ஏதாவது சம்பவமானு எனக்கு தெரியல. பட் ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது, Divya கணேஷ் வந்து திவாகரை வீட்டுக்கு வெளியே படுக்க வச்சதா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னென்ன நடக்குன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் கேப்டன் யார் வந்தால் நல்லா இருக்கும் ப்ரோ. நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டினாவே கேட்குறேன். கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்த்த நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. பட் இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்க எல்லார்ட்டையும் ஒரு கொஸ்டின் கேட்குறேன். வீடியோ லைக் பண்ணியிருப்பேன் நம்புறேன், லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒயில் கார்டு நாலு பேர் வீட்டுக்குள்ள போயிருக்காங்கல்ல, அந்த நாலு பேர்லேருந்து ஒருத்தர் கேப்டன் ஆனால் யார் கேப்டன் ஆனால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் இப்போ திருப்பி என்கிட்ட கேட்பீங்க, உள்ள உள்ளவங்க ஆட்டத்தையே நான் பார்க்கல, எவன் என்னென்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, அதுக்குள்ள நான் எப்படி சூஸ் பண்ண முடியும்னு கண்டிப்பாக கேட்பீங்க. சும்மா வைங்களேன், Divya வை பார்த்துட்டீங்க, ஒரு மாதிரி காமா குத்துற மாதிரி பேசுறாங்க. அமித் அவர்களை பார்த்துட்டீங்க, கரெக்டாக பாயிண்ட் ஆன் the point அப்படின்னு மாதிரி பேசுறாங்க. பிரஜன் ரகட் மோட்ல இருக்காப்ல, சாண்ட்ரா அடிச்சு உடைக்கிற மோட்ல இருக்காங்க. ஸோ நாலு பேரை கவனிச்சாச்சு. இந்த நாலு பேர்ல இந்த ஒரு நபர் கேப்டன் ஆனா நல்லா இருக்கும், இல்ல கேப்டன் ஆனா வீட்டை மொத்தமா உடைப்பாங்க வச்சு சம்பவம் செய்வாங்கன்னா யாரை சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட சைடு வந்து நான் Divya அவர்களை சூஸ் பண்றேன். என்ன ப்ரோ Divya வை சூஸ் பண்றேன்னு கேட்டீங்கன்னா இல்லை காரணம் இருக்கு ப்ரோ, சும்மாவா நம்ம சூஸ் பண்ணுவோம் சொல்லுங்க. ஸோ என்னோட சைடு வந்து நான் Divya வை சூஸ் பண்றேன். உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் வரப்போற வாரம் வந்து நிறைய விஷயங்களை மாத்திரதா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டீலக்ஸ் ரூம் வந்து இப்போதைக்கு மாத்தின மாதிரி சொல்லலை, ஓகேவா? டீலக்ஸ் ரூம் அப்படியே தான் இருக்குது போல. Deluxe room Bigg Boss house தான் பிரிச்சு வச்சிருக்காங்க போல. இப்போதைக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பட் வரப்போற நாட்கள்ல மாத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா லாஸ்ட் சீசன் மாதிரி தான் ஆண்கள் பெண்கள்னு ஒரு கான்செப்ட் வச்சாங்க. அந்த கான்செப்ட் ஐம்பது நாள் வரைக்கும் இழுத்து பார்த்தாங்க. பட் பெருசா கண்டென்ட் வரல. வெளியே நம்ம தான் சும்மா சும்மா அடிச்சுக்கிட்டோமே தவிர உள்ள பெருசா கண்டென்ட் வரல, ஓகேவா? அதனால சேம் அதே மாதிரி இந்த டீலக்ஸ் ரூம் கண்டென்ட் வந்து ரொம்ப சொதப்புது. இது ஐம்பது நாள் வரைக்கும் கொண்டு போக போறாங்களா இல்ல இப்பவே ஸ்டாப் பண்ண போறாங்களான்னு தெரியல. பட் ஸ்டாப் பண்றதா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ என்ன கேட்டா ஸ்டாப் பண்றது ரொம்ப பெஸ்ட், ரொம்ப பெஸ்ட். ஏன்னா இது ஒரு மண்ணா போன கான்செப்டா இருக்குது. டீலக்ஸ் ரூம் இருபத்தி நாலு தூங்கிட்டே இருக்கானு, நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கானு. அந்த வகையில் இந்த கான்செப்டை கட் பண்ணிட்டு சும்மா விட்டுட்டு எப்பவும் போல மாத்தி மாத்தி அடிச்சுக்கோங்க அப்படின்னா நிறைய கூட்டங்கள் பிரியும். ஏன்னா இப்போ டீலக்ஸ் ரூம் பிக் பாஸ் ஹவுஸ்னு வைக்கும் போது தான் ஒரு சில கூட்டங்கள் மட்டும் தான் பிரிஞ்சிருக்குது. மொத்தமாக விட்டீங்கன்னா ஒரு டாஸ்க்னு வரும்போது அவங்களுக்குள்ள ஏகப்பட்ட டீம் ஃபார்ம் பண்ணி நான் ஜெயிக்கணும் நான் ஜெயிக்கணும் நான் ஜெயிக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி டீமை ஃபார்ம் பண்ணுவாங்க. இப்போ ரெண்டு வீடா இருக்கனால ரெண்டே ரெண்டு டீம் மட்டும் தான் பிரியுதே தவிர பெருசா வீட்டுக்குள்ள டீம் பிரிய மாட்டேங்குது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடி அடுத்த ப்ரொமோ வந்துருது. கொஞ்சம் லேட் லேட்டாக தான் பேசுறேன் என்பது எனக்கே தெரியுது. ஏன்னா ரொம்ப டயர்டாக இருக்கேன். நேற்று வந்ததே ரொம்ப லேட்டு, தூங்குனது லேட்டு, காலைல முழிச்சது சீக்கிரம் முழிச்சிட்டேன். ரொம்ப டயர்டாக இருக்கேன். கண்டிப்பாக நைட்டுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். நை நைட்டு நான் வந்து இன்னைக்கு நைட்டு கொஞ்சம் சீக்கிரமாக தூங்கிட்டு நாளைக்கு காலை நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறேன் நண்பர்களே. இதை பற்றி உங்களுக்கு எனக்கு அர்த்தம் மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பார்க்கலாம்.